சஷ்டி நாளில் சொல்ல வேண்டிய முருகனின் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி ஓம் அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி ஓம் அமரரை காத்த அன்பா போற்றி ஓம் அருணகிரி பாடிய அமலா போற்றி ஓம் மலையில் அருள்வாய் போற்றி ஓம் ஆறுமுகம் கொண்ட ஆதவா போற்றி ஓம் ஆண்டி ஆண்டிகோலமே கொண்டாய் போற்றி ஓம் ஆறுபடை வீடுடைய அரசே போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் முகந்தாய் போற்றி ஓம் இடும்பன் காவடி ஏற்றாய் போற்றி ஓம் இளங்குமர ஏந்தலேய்தாய் போற்றி ஓம் உலகை பலம் வந்த உன்னதமே போற்றி ஓம் உருகும் மடியாருளம் அடியாருளம்பாழ்வாய்ப் போற்றி ஓம் எட்டு குடியழகாக போற்றி ிறைவாயேகா போற்றி ஓம் எங்கும் இருப்பாய் துணையாய் போற்றி ஓம் ஏரகத்து அரசே எம்மான் போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே அருமுகா போற்றி ஓம் ஓங்காரப்பொருளேயுத்தமா போற்றி ஓம் அருளிய பாலகா போற்றி ஓம் கதிர்காமருவ கந்தா போற்றி ஓம் கந்த கோட்டத்துறை கடவுளே போற்றி ஓம் கந்தகிரி மார்பா போற்றி ஓம் கந்தா குமாரா கனலா போற்றி ஓம் ூர்தி பெருமானே கடம்பா போற்றி ஓம் கழுகுமலை போற்றி ஓம் கனலில் உதித்த கருணையே போற்றி ஓம் கார்த்திகை பெண்கள் பாலனே போற்றி ஓம் காவடி பிரியனே கதிர்வேலா போற்றி ஓம் கீர்த்தியே போச்சி ஓம் குடந்தை குமாரா குருபரா போற்றி ஓம் குமரகூர்வடிவேளா போற்றி ஓம் குறிஞ்சித்தலைவா குகனி போச்சி ஓம் குழந்தைவேல குமாரா போற்றி ஓம் குன்றக்குடிவாள் குணாளா போற்றி ஓம் குன்று தோராடும் குழந்தாய் போற்றி ஓம் கூடற்குமாரா கோமான் போற்றி ஓம் கொடியிற்சேவல் கொண்டாய் போற்றி ஓம் கொல்லாதருளும் கோவே போற்றி ிமலை வேடர் தெய்வம் போற்றி ஓம் கோதில்லா குணத்து கொன்றே போற்றி ஓம் கௌமாரத்தலைவா தலைவா கௌரிமைந்தா போற்றி ஓம் ஞானத்தின் வடிவே நாயகா போற்றி ஓம் ஞான தண்டாயுதபாணி போற்றி ஓம் शक्ति वेल्पेट षड्मुका पोची ॐ संगत्तलय सदुरा पोची ॐ सडाचर मन्दिरमे तरवणा पोची ॐ सर्वणपवसकरम मुरईवाय पोची ॐ सङ्करनपाला षड्गुणा पोची

ஓம் சிவகிரி செல்வ சிவகுமாரா போற்றி ஓம் சுப்பிரமணியாயொப்பிலாய் போற்றி ஓம் சூரனை வென்ற சுப்பிரமணியா போற்றி ஓம் சென்னிமலை செல்வா சிவன் சேயே போற்றி ஓம் சேவற்கொடியோய் கொடியோய் செவ்வேள் போற்றி ஓம் சேனாதிபதியே செழிஞ்சுடரே போற்றி ஓம் சைவ கொழுந்தே சடாட்சரா போற்றி ஓம் தாரகந்தகா தயாபரா போற்றி ஓம் திருச்செந்தூர்வாழ் தேவா போற்றி ஓம் திருப்பரங்குன்றம் முறைவாய் போற்றி ஓம் െട്ട ദൈവമീ പോറ്റി ഓം തിരുപ്പോരൂർ അരുൾദേവാ പോറ്റി ഓം തിരുമാലിൻ മരുകതിരുമുരുഗ പോറ്റി ഓം വാൾ ദൈവമീ പോറ്റി ഓം തിരുവരുൾ തരുവായ്ദേവ സേനാപതി പോറ്റി டை களி அருள் தலைவா போற்றி ஓம் திருவினும் திருவே திருவேலா போற்றி ஓம் தித்திக்கும் வாழ்வருள் திவ்யா போற்றி ஓம் திவ்ய ஸ்வரூப தேவனே போற்றி ஓம் தேந்தினை திணை மாவேற்கும் திருவே போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவஜானை நாயகா போற்றி ஓம் தேவாதி தேவனே தண்டபாணி போற்றி ஓம் நக்கீரனை காத்த நல்லருள் போற்றி ஓம் நந்தாவிளக்கே நன்மையே போற்றி ओम् नववीरर् पोटी नंलोई पराशक्तिपालकारमुका पोटी परासक्ति पालका अरुमुगा पोट्टी ओम् वेला पोट्टी ओम् पळमुधिर् सोलै परने पोट्टी ओम् पनिर पोटी ஓம் மணிய பழமே போற்றி ஓம் பிரணவம் முறைத்த பெரியோய்ப் போற்றி ஓம் பிரம்மன் வணங்கும் பாலனீ போற்றி ஓம் பொன்னாயொளிரும் முன் போற்றி ஓம் மயிலேறிவரும் மாணிக்கமே போற்றி ஓம் மயிலம் மலையிலருள் மரகதமே போற்றி ஓம் மயூக்ரி கோவே போற்றி ஓம் மலைதோறும் அருளும் வள்ளலே போற்றி ஓம் மலையை பிளந்த மால்மருகா போற்றி ஓம் மனதை கவர்ந்தோய் போற்றி ും മകേ മുതൽവനെ പോറ്റി ഓം മൂവിനെ കളിന്ടും മുരുഗനെ പോറ്റി ഓം വടിവേ പെട്ട വടിവളകാ പോറ്റി ഓം വള്ളിമണാളാ വടിവേലാ പോറ്റി ഓം വല്ല മിക്ക വള്ളലേ പോറ്റി ஓம் வயலூர் வாழும் வடிவேலா போற்றி ஓம் விசாகத்துதித்த துதித்த வேலனி போற்றி ஓம் விருத்தனாய் வள்ளி முன் நின்றாய் போற்றி ஓம் வீரபாகு சோதரா வெற்றி வேளா போற்றி ஓம் வேடனாய் வந்த வேளவா போற்றி ஓம் அல்லல் போக்கியருளும் மாண்டவா போற்றி ஓம் ஆனந்த வாழ்வு தரும் ஆறுமுகா போற்றி ஓம் பற்றினேன் உந்தன் திருவடி போற்றி ஓம் பதம் தந்து காத்திடுவாய் பன்னிரு கையனே போற்றி போற்றி Booty